என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஏதோ ஒன்று கிடச்சி இந்த கோயிலுக்கு போய் தான் கிடச்சிச்சின்னு அதை பிடிச்சிக்கிட்டு அதையே தொங்குறாங்க. ஆனால் சிந்திச்சே பார்க்க மாட்டேன்றாங்க. கோயிலுக்கு போனாவே பிரபஞ்ச சக்தியை நம்ம இழுக்கிற வேலை மட்டும்தான். அதாவது இப்போ ஒரு ஊதுபத்தி கொளுத்துற இடத்துல போனீங்கன்னா ஊதுபத்தி வாசனையை சுவாசிக்கலாம். ஒரு கற்பூரம் எரிந்தால் வேணா கற்பூர வாசனை சுவாசிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சென்ட்டு அந்தந்த இதுக்கு வந்து ஒவ்வொரு எந்த இடத்துக்கு போறீங்களோ அதனுடைய அந்த அந்த வாசனையோ அந்த ஒரு எனர்ஜியை இழுக்கிற வேலை மட்டும்தான் நம்ம வேலை. இதுக்கு வந்து யாரும் போக தயாரா இல்லை. எல்லாம் போறாங்க, அது வேணும் இது வேணும் கேட்கறாங்க. அப்புறம் ஏதோ ஒரு மாட்டம் விட்டுக்கிட்டு ஓடி போயிடுறாங்க கேட்குறாங்க. கூடுமான வரைக்கும் தெரிஞ்சுங்க. அதுதான் அவையா சொல்லிச்சு, அரிது அரிது மாநில பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்க அரு பிறத்தல் அரிதுன்னாங்க. அப்போ இந்த மனுஷனா பிறகுதே பெரிய விஷயம். இந்த மனுஷனா பிறந்துட்டு கடவுளை தேட மாட்டேங்கிறாங்க யாரும். கடவுளை தே- கடைசி, அதாவது நம்ம வந்ததே கடவுள்கிட்ட இருந்து தான் வந்தோம், திரும்பி கடவுள்கிட்ட போய் சேரணும். கடவுள்கிட்ட போய் சேர்ந்தா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த பிறவியே இல்லை. ஆனா இது யாரும் தேர்வு தேர்ந்தெடுக்க த- தயாரா இல்லை யாரும். அந்த மாதிரி சுகமா வாழணும், சுகமா இருக்கணும், சுகமா போகணும் இப்படியே தான் நினைக்கிறாங்க. அதனால இது அவங்கவுங்க ஒரு ஒரு கோயிலுக்கு போனா ஐயா சொன்னார் பாருங்களா, கோயிலுக்கு போனியா அமைதியா நில்லு, படிச்சவங்க தெரியும் உனக்கு என்ன கொடுக்கணும்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போறது அந்த கோயிலுக்கு போகக்கூடாத நிலைமை எப்போ வரும்னாக்கா, நீங்க ஒரு உச்சக்கட்டத்துக்கு போகும்போது உங்களுக்கே தோணும், நம்ம கடவுளை பார்த்துட்டேன். இப்ப ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகுறாங்க, நேர் நேர் பேசி பழகும் போது அவங்களுக்கு இப்ப போட்டோல பார்த்து பார்த்து என்ன பிரயோஜனம் இருக்குது? இப்ப நம்ம போட்டோல பாக்குற மாதிரி தான் கோயில் கோயிலுக்கு போறது பூராமே. அவங்க நிஜத்தை பார்த்துட்டு நம்ம போட்டோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நேராக பார்த்துக்க போறோம் இல்ல. அந்த மாதிரி கடவுளை வந்து நம்ம நேரா நல்லா பழக மாதிரி, அதாவது எந்த ரூபமோ, தந்தையா தாத்தாவா அப்பாவா மகனா ஃப்ரெண்டா காதலியா காதலனா எது வேணா வச்சுக்கலாம். கடவுளை வந்து நம்மளோட உறவாட கத்துக்கணும். அதை கத்துக்கிட்டா நம்ம அப்புறம் பிரச்சனை இல்லாம நல்லா சுகமா வாழலாம். ஆனா அதுக்கு தயாரா இல்லை யாருமே. அதனால கூடுமான வரைக்கும் கடவுளை அடையிறதுக்கு என்னென்ன வழியோ செய்யுங்க. கடவுளை புரியுற வரைக்கும் கோயிலுக்கு போனா போறது தப்பு இல்லை, போகலாம். நீங்க போய் கடவுளை போய் எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்காதீங்க. அதுதான் பழைய எம்ஜிஆர் பாட்டு ஒன்று வரும், கடவுள் ஏன் கல்லானார் கல்லாய் போன மனிதராலன்னா. அதாவது மனுஷனுடைய மனசு கல்லா போனதால சிலைங்கெல்லாம் கல்லாகுது. அதை நீ நீங்க உங்க மனசு இலகி போனீங்கன்னா அந்த கல்லு உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு இடத்துக்கு பாருங்க, ஒரு கோயிலுக்கு போவாங்க. நான் கோயிலுக்கு போ- கோயிலுக்கு போனேன், அந்த இடத்துல சாமி என்னை கண்ணு தோத்த பார்த்த மாதிரியே இருக்குது, என்னை வான் கூட்ட மாதிரியே இருக்குது, என்னை பார்த்து சிரிச்ச மாதிரியே இருக்குது. அப்ப அவன் மனசு இலகி அதை பார்த்ததுல அவனுக்கு தெரிஞ்சிச்சு. இனி யாரும் எத்தனை பேர் பாக்குறாங்க? அதனால வந்து மனசை வந்து சுத்தமா நம்ம வெள்ளையாடை கட்டிக்கிறோம்னா நம்ம மனசு வெள்ளையா ஆகணுன்றதுக்காக தான். ஆனா வெள்ளை ஆடை போட்டுக்கிறாங்க, மனசு பார்த்தா கரேன்னு இருக்குது, பிளாக் அண்ட் பிளாக்கா இருக்குது, போயிட்டே ஆகல. அதனால கூடுமான வரைக்கும் மனசை வெள்ளை ஆக்குறவும் எல்லாரும் யாரையும் நம்மளை திட்டினா வாங்கிக்கிங்க, பரவாயில்ல நல்லா இருக்கு வாழ்த்துங்க. ஒருத்தன் திட்டினானா உங்களோட கர்மாவை எடுத்துக்கிறான், அப்ப நீங்க வாழ்த்துங்க இல்ல.
ஆனா நம்மளை கடவுளை திட்டி அந்த கர்மா திருப்பி நாமளே வாங்கி வச்சுக்கிறோம். ஒருத்தர் நம்ம ஒருத்தர் நம்மளை திட்டுறானும் போது நம்ம கர்மா அவங்க கிட்ட போகுது. நல்லா இருந்து வாழ்த்துனா அவன் அவங்க கூட போயிட்டு நம்ம நம்மளா இருப்போம். ஆனா நம்மள அவனை திட்டினவனா நம்ம கொடுத்த பிறகு திருப்பி நாமளே வாங்கி வச்சுக்கிறோம். அதனால கூடுமான வரைக்கும் கர்மா வந்து நம்மளுக்கு போற வரைக்கும் நல்லது. திட்டுறானா திட்டுட்டோம், புகழ்றதையும் ஏத்துக்காதீங்க, திட்டுறதையும் ஏத்துக்காதீங்க. நீங்க பாட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதான் சேர்த்தது பல ஜென்மமா சேர்த்து வச்சுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா தான் கழிச்சாகணும். அதனால கூடுமான வரைக்கும் நல்லதே பண்ணுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே பார்ப்போம். பார்க்கறது நல்லதா பார்த்தா செய்யறது நல்லதா வந்துடும். ஆனா பார்க்கறதே நல்லதா பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படி எங்க கெட்டது தானே எல்லாமே வருது. அதனால கூடுமான வரைக்கும் கடவுளை அடையிறதுக்கு, கடவுளை பார்க்கறதுக்கு, கடவுளை உணர்றதுக்கு என்ன வழியோ அதில் முயற்சி பண்ணுங்க. எல்லா யோகம் நிறைய யோகம் சொல்றாங்க. அதுல கர்ம யோகம், கர்ம யோகம்னு ஒண்ணு இருக்குது. கர்ம யோகம்ன்றது வந்து நாம செய்யற செயல். ராஜயோகன்றது நம்ம செய்யற பாடுற பாருங்க பாகம், அது பாடம். அதுக்கப்புறம் வாசி யோகம், சகட யோகம், அது நிறைய யோகங்கள் மாதிரி இருக்குது. பிராணாயாமம் அது இதுன்னு இருக்குது. ஏதோ ஒரு வழியில பிடிச்சி நம்ம கடவுளை அடையணும். ஆனா நாம பிடிச்சிக்கிறது ராஜயோகம். ஐயா சொல்லி கொடுத்தது ராஜயோகம். அந்த ராஜயோக வழியில் போவோம். போயிட்டு நம்ம நல்ல கதிக்கு, ஐயா சொன்னாலே நல்ல கதி போவேன், நாசகதி போவேன். நாம் நல்ல நாசகதி விட்டோம். இவ்வளவு நாள் பார்த்தா நாசகதியில இருந்தோம். இனிமேல் நல்ல கதி போவாங்கல்ல, அது போறதுக்கு நான் பார்த்துட்டு வாங்க நல்லா
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம் மனமே குரு. எங்க பாப்பா செவன்த் படிக்குது. ஒரு நாலு வரியில ஐயா பத்தி ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருக்கு. எனக்கு சுதியெல்லாம் வராது, எழுதி கொடுக்குறது அப்படியே
நார்மலா பாருங்க. நார்மலா படி படிச்சாலும் சரி, பாடினாலும் சரி, உங்க விருப்பமே.
படி படி.
ஆத்மா வணக்கம் அனைவருக்கும். யாரோ யாரோ இவர் யாரோ, பாசம் உயிர் பாசம் தரு தரும் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்தம். யாரோ இவர் யாரோ, பாசம் நேசம் இவரிடம் தொலைத்தேன். யாரோ இவர் யாரோ, வேண்டும் வேண்டும் மீண்டும் மீண்டும் வேண்டும் வேண்டும் பிரம்ம ஸ்ரீ நித்யானந்தா வேண்டும் ஐயா வேண்டும் சத்குருவே சரணம் சரணம். அவ்வளவுதான். இது
ஒரு அதாவது எப்படி எத்தனை சொன்னீங்க?
செவன்த் படிக்கிறா, பன்னெண்டு வயசு, பன்னெண்டு வயசு.
செவன்த்து, பதினோரு வயசு இல்லை பன்னெண்டு வயசு. அந்த பன்னெண்டு வயசுல ஐயாவுடைய பக்தின்னு சொல்றதா இல்ல எப்படி சொல்றது பாருங்க.
ஒரு வாட்டி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தேன். அவ அந்த பார்த்த உடனே அப்புறம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஸ்கூல்ல செலக்ட் ஆயிட்டு அப்புறம் பெரிய ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு செலக்ட் ஆகி போன அந்த ப்ராஜெக்ட் எடுத்துட்டு அப்புறம் அதுல மேலும் படி இன்னொரு ஸ்கூலுக்கு ப்ராஜெக்ட் பண்ணி அதை எடுத்துட்டு போனா அங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்படி முன்னாடி இப்பதான் வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் போனா ஒரு இடத்துக்கு காலையில எங்க போனாலும் காலையிலேயே போனோம் இல்லையா, அதனால காலையிலே ப்ரிப்பேர் பண்ணி நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டேன். அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து சீக்கிரமா சார் அவளுக்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அவரோட கார் எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு போனாங்க. அங்க கூட்டிட்டு போனதுல இவளுக்கு எனக்காக ஐநூறு ரூபாய் பெட்ரோல் போட்டு வீணா செலவு பண்றாங்க, எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னா சரி விடு, அதனால ஒரு நாள் பாத்துக்கலாம், அது நான் நண்படியா ஸ்கூலுக்கு ஏதாச்சும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அப்புறம் பார்த்தா அங்க போய் முன்னாடி வச்சு அவங்க வந்த ஆபீசர் வந்து என்ன பண்ணாங்க, முன்னாடி வர்றாம பின்னாடி வந்து இருக்கிறத செலக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களாம். அப்ப அந்த நைட்டு வந்து அவளுக்கு தூங்கும் போது, அம்மா எனக்கு இந்த செலக்ட் ஆகல, ரொம்ப ஃபீல் ஆகுது, போன உடனே வெற்றி இல்லை, தோல்வியை சந்திச்சாதான் உன்னால வெற்றியோட படிக்கட்டே எட்ட முடியும் அப்படின்னு அவளுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நான் அவளை அமைதிப்படுத்திட்டேன். அப்புறம் அந்த நைட்டு ஐயாவை நினைச்சுன்னு படுமான்னு சொன்னேன். அம்மா ஐயா கனவுல வந்தாரு, சரி விடு, இந்த வாட்டி தோத்தது உனக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோ, அடுத்த வாட்டி நீ ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை நான் கொடுக்குறேன், என்ன நினைச்சுன்னு படுன்னு சொன்னாருமான்னு சொல்லி சொன்னேன். அந்த வார்த்தை அந்த தூங்கி எழுந்தோடனே கேட்டது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அவளோட வாயிலிருந்து கேட்கும்போது ரொம்ப நம்புவா. அவளுக்கு இந்த ஐயாவோட இது சொல்லும் போது ஒவ்வொரு சொற்பொழிவும் பாக்குவா, ரொம்ப நம்புவா. என் ரெண்டு குழந்தைகளுமே, பையன் பெரியவன், பாப்பா சின்னவ, ரெண்டு பேருமே நிறைய இதுல வளர்க்குறாங்க.
Jungle.